என்ன கிடாவா?
ஆமாம், கிடாதான்.
கிடா எவ்வளோ முடிஞ்சுண்ணா? ஒரு கிடா வாங்கியிருக்கியா?
12,500 முடிஞ்சிருக்கு. ஆமாம், 7 கடை.
ஆ
வாங்கியிருக்கோம். வாங்கிருக்கீங்களா?
சரி.
போதுங்களா? கல்யாணம் யாருக்கு வந்து உனக்கா? வரவேற்பாங்க கொஞ்சம்.
விற்கிறதுக்கா வளர்ப்புக்கா?
வாங்கியிருக்கு, வாங்கியிருக்கு.
வாங்கிட்டு போறியா? எந்த ஊருக்குண்ணா?
இது திசைவலா.
திசை விலைக்கா?
ம், இது கல்யாண வீட்டுக்கு போகுது.
என்ன விசேஷம்ண்ணா? கல்யாண வீட்டுக்கு. ஒரு கிடா எவ்வளோ வெயிட் வரும்?
ஒரு கடை 16 கிலோ 17 கிலோ.
17 கிலோ. அப்போ உங்களுக்கு ஒரு கிலோ எவ்வளோ விழுண்ணா?
கிலோ 900 விழுந்துடும்.
900 ரூபா வந்துடும். நாட்டு கிடா, அதனால் கொடுக்கலாமா? ஆ சரி.
ரேட்டு கொடுத்தா வதமாக கொடுக்கும்.
அண்ணா இந்த கிடா எவ்வளோ சொல்றியா?
கிடாய் 35 ரூபா சொல்கிறேன்.
35,000. பல்லு எத்தனைண்ணா?
பல் 4.
4 பல்லு. உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா?
50 கிலோ இருக்கும்.
50 கிலோ.
7 ரூபா கரையில் கேட்காங்கன்னு சொல்லியா?
எவ்வளோண்ணா?
மூணு கிடாயும்.
மூணு கிடாயும் 7 ரூபா கரைது கேட்காங்க. மூவேளை 21,000 கேட்காங்க.
ஆனால் மூணு கிடாயும் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கண்ணு சுமாராக தான் போகும். அதுக்காக முட்டிக்கிட்டு தான் போகும். நேராக போனால் கிடாய் ஒன்று ஒன்று 15 ரூபா 17க்கு விற்கும்.
ஆ
மூணு கிடாய் கண்ணு பார்வை இல்லாமல் இருக்குது.
ஆ
அதனால தான் 7 ரூபா ரேட்டு கேட்காங்க.
அப்படியா? கறி
ஆமாம், இப்போ 8 ரூபால கறிக்கு விற்கணும்னு நினைக்கும்.
நமக்கு கறி தானே வேணும்.
கறி தான் வேணும், கறி கேட்க மாட்டாங்களே.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆமாம், தலைகீழ கேட்காங்க. இது கயத்தாறில் வாங்கணும்.
கயத்தாறு.
ஆமாம்,
ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் 98 43 41 55 42.
ஆ ம் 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 இந்த மாதிரி கிடா வேணால் வாங்கிடலாம்.
எப்போனாலும் வாங்கிக்கலாம். இதே மாதிரி கடை இன்னும் ஒரு மாதம் கழிச்சுனா 15,000க்கு போகும். இன்றைக்கி தான் இந்த விலை.
ஆ சரி சரி. ஆ சரி சரி.
ஆமாம், ஒரு 60 கிடாய் கொண்டு வந்தா அது இருந்தால் படுத்துட்டு எந்திக்க மாட்டேங்க. அதனால இந்த விலைக்கு கொடுக்கு.
ஆ சரி.
ஆமாம், வெறப்பாக இருந்தால் இந்த விலைக்கு தர மாட்டோம். அது இதே நினச்சிட்டு ஓடி தரக்கூடாது யாரும்.
ஆ சரி.
ஆமாம், இன்றைக்கி வந்தால் யாரு கேட்டாலும் கொடுத்துடலாம் 8000னா.
8000 ஒரு கிடா.
ஆமாம், இந்த நட்டமாக நிற்க மாட்டேங்குது கிடாயில்.
ஆ சரி சரி.
அதனால தான் விலை பிடிச்சி சொல்லுது.
ஆ சரி.
ஆமாம், நட்டம் வரதான் செய்யுது.
அப்போ உங்களுக்கு கை பிடிக்கும்லண்ணா?
வித்துற வேண்டிய ரூபா தேவைப்படுது இல்லை, ஆட்டுக்காரன் ரூபாய்க்கு நிற்கான்.
ஆ ஆ
ஆ ஆமாம், கொடுத்துட்டு வாங்க. வாங்க இந்த
சரி.
விற்கிறேன் இந்த ஆடு. இந்த ஆட்டுக்காரன் எந்த ஊர்? அந்த ஆட்டுக்காரனுக்கு போகிற மாதிரி ஏற்றி விட்டுருமா? ஜோடி 7 ரூபாய்க்கு கேட்காங்க. வாங்கினது ஜோடி 10,000. ஆ,
ஆ சொல்லுங்க.
வாங்கினது 10,000 ஜோடி 7 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ ஆ என்ன நீங்கள் சொல்கிற பார்த்தா கோழி இதை விட விலை கூட போல்.
ஆமாம், இப்போ 8 ரூபானா கொடுக்கணும் இன்னைக்கு. ஆமாம், ஆடுகள் விற்பனை இல்லை இன்னைக்கு.
ஆ சரி சரி.
ஆமாம், 7,000த்துக்கு கேட்காங்க, 8,000 கொடுக்கணும் பார்க்கோம்.
ஆ
ஆமாம், அந்த வெள்ளையன் தான் கேட்டாளி தான். எந்த ஊர் வெள்ளையா?
தேனி.
தேனி வெள்ளையன் தான் கேட்கான் 7,000த்துக்கு.
அந்த வியாபாரி கேரளா வியாபாரி.
ஆ, கேரளா வியாபாரி தான் 7,000த்துக்கு கேட்கான்.
ஆ ஆ சரி சரி.
இப்போ அவன் மல்லு கட்டிட்டு கிடக்காங்க. முடிச்சிடலாம் பார்க்க 8,000 முடிச்சிட்டு வீட்டுக்கு போக வேண்டியான்.
ஆ சரி
இல்லை இங்கேயே இருக்கவா? அதான் மல்லு கட்டி கிடக்க போகிற என்ன? இந்த ஆட்டை பார்த்துக்கோ, ஆடு நல்ல ஆடு தான். கேட்க மாட்டாங்களே. ஆட்டை நல்லா எடுத்துக்கோங்க. ஆட்டை எடுத்து நல்லா க்ளீனாக.
சரி.
ஆ,
தலைவர் வாங்க.
என்ன கிடா எவ்வளோ சொல்றியா?
கிடா 30 ரூபா சொன்னேன்.
ரெண்டு கிடா.
20 ரூபாய்க்கு கேட்காங்க.
ரெண்டு கிடா.
ரெண்டு கிடா 30 ரூபா.
ரெண்டு கிடா 20,000. ஓ, உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட 30 கிலோ இருக்கும்.
30 கிலோ இருக்கும். இன்னைக்கு விலை இல்லையாண்ணா?
விலை இல்லை.
யாரும் வியாபாரி வரலையா?
வியாபாரி வந்திருக்காங்க. வந்தாலும் அவ்வளோ விசேஷம் விற்கல. வியாபாரம் கம்மி தான், விற்பனை இல்லை.
சரி. ஆ ஏன்னா ஆடு ரேட்டு குறையா இருக்கு?
ஆடு பூரா ஒரே நோய். மழை ஒழுங்காக பெய்யலை. மழை அடிக்கி, வெயில் அடிக்கி, பனி அடித்தா என்ன செய்ய முடியும்?
ஆ
ஆடு பூரா வம்பாகிட்டு அநியாயம் போயிட்டுங்க. வாங்க ஆளே இல்லை. கறிக்கடையில் நம்ம வியாபாரம் குறைஞ்சிரும்.
ஓ
ஆடு ஒன்று மழை பெய்யணும், இல்லாட்டி வெயில் அடிக்கணும்.
ஆ
ஒரே குறா போட்டு ஆடு மேய மாட்டேன். காட்டில் ஒன்றும் இல்லை. 4 நாள் தழைச்சிச்சு புல்லு பூரா வறண்டு போச்சு. ஒரு ஆடு மாடு என்ன செய்யும்? சாவ தான் செய்யும். வேலையே இல்லை. ஆடு மாடு வச்சுருக்கோம் பாவம்.
என்ன செங்குடாயி எவ்வளோக்கு முடிஞ்சு?
12 ரூபா சொல்லுதான், பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ 12,000. அது எத்தனை பல்லுண்ணா?
2 பல்லு, 4 பல்லு.
ரெண்டு பல்லு. ஆ 4 பல்லு. உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட ஒரு 12-20 கிலோ வரும்.
20 கிலோ. 20 கிலோ கிடா 12,000 தான். செங்கடாய்.
ஆமாம், விலை ரொம்ப இதாகி போச்சு.
கோயில் கொடை இல்லைனால அந்த ரேட்டா?
கோயில் கூட இல்லாதனால இப்போ ரொம்ப விலை கம்மியாக போய்க்குது.
அப்போ உங்களுக்கு கை பிடிச்சா இருக்கும்லண்ணா?
என்ன செய்ய, இது கைத்தார் பக்கத்தில் உள்ள கடை.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ சரி சரி. எவ்வளோ உங்களுக்கு இன்னைக்கு?
இதில் 1000 ரூபா போச்சு.
1000 ரூபா போக்கா? மொத்தம் எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க?
அது ஒரு 30 ஆடு கொண்டு வந்தோம்.
ஆ, எவ்வளோ கைப்பிடித்தோம்?
அதில் ஆடு ஒரு மாதிரியா விற்றுச்சு.
ஆ
கிடாயி வாங்கின விலையை காட்டி 1000 ரூபா கீழே தான் விற்றுருக்கு.
ஆ அப்படியா? ஓ, கிடாக்கு இன்னைக்கு விலையே இல்லையா?
விலை இல்லை.
அது செங்கடாலாண்ணா?
செங்கடா இப்போ கோயில் கூட பிரியம் கிடையாதுல்ல, அதனால்
ஆ சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
கோயில் கூட சீசன் தானே. ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
76 04 91 89 71.
வாங்க, ஜம்முன்னு போட்டு விட்டி உங்களுக்கு.
ஆ, இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எல்லாரும் வந்து கேட்காங்க.
கிடாயி ஆடு குட்டி எதுனாலும் கிடைக்கும்.
அதெல்லாம்.
கீழே போட்டு விடுவீங்களா? எதில் போட்டு விடுவியா?
இது எடுத்துட்டு பிறகு எடிட் பண்ணுவீங்களோ?
அண்ணா, இந்த கிடா எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இந்த கிடாவை 25 ரூபா சொன்னேன்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி சந்தனைக்கு விலையே இல்லை.
ஆ
ஆமாம், 18 ரூபா 19 ரூபாய்க்கு மேலே கேட்க மாட்டாங்க.
ஆ, நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
நான் ஒரு 22 ரூபானா கொடுத்தோன்னு பார்க்கேன்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல் சேர்ந்துட்டு மாதிரி.
ஆ சரி. நாட்டுக்கிடா.
ஆ, நாட்டுக்கிடாவா ஆ, 35 கிலோ வந்துடும் உயிரிடை.
உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா? உயிரிடை 35 கிலோ.
ஆ,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது மூலக்கரப்பட்டி.
இங்கே பக்கத்தில் தான்.
ஆ
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ, ஃபோன் நம்பரா?
ஃபோன் நம்பர்
ஃபோன் நம்பர் வேண்டாம், இருக்குல்ல அது.
வேண்டாம். சரி.
கிடா வாங்கிட்டு போங்க.
ஆ
17,000 கேட்காங்க, அதெல்லாம் வேண்டாம், வாங்கிட்டு போங்க. கிடாயை பார்த்துக்கிடுங்க.
ஆ, அது கூட சொல்லுவாரே.
இல்லை இல்லை,
வேற குறைச்சா சொல்லுவார், அது சரியாவே இருக்கா?
ஆ ஆ,
17,000 சொல்லுவாங்க. மொத்தம் மொத்தம் வேணுன்னா கொண்டு போங்க. 55,000 கொடுத்துட்டு கொண்டு போங்க.
3 கிடா.
3 பெரிய.
நல்லா பெரிய பெரிய கிடாயாக இருக்குது.
ஆமாம், என்ன செய்ய, சந்தை மார்க்கெட்டு அப்படி தான் இருக்குது.
அதான். ஆ சரி சரி. அது எவ்வளோண்ணா உயிரெடை எவ்வளோ இருக்கும் ஒரு கிடா?
மார்க்கெட்டு கீழே உயிரிடம் வந்து ஒரு 50 60 கிலோ இருக்குமா?
60 கிலோ.
55 கிலோ உயிரிடை.
ஒரு கிடா. ஓ சரி. அப்போ வாங்குறவங்களுக்கு லாபம் தானா?
லாபம் தான் எப்படி
கண்டையில் பாதி கறி இருக்கும்.
சரி பாதி.
ஆ சரி சரி. ஆ
கண்டையில் நேர் பாதி கறி இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
சரி.
75,000 கேட்டேன்.
ஆ, 75. 3 கிடா கொடுக்கல.
ஆமாம்,
எவ்வளோ வரணும்ண்ணா?
75,000 கேட்காங்க.
சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ, அவ்வளோதான். ஆட்கள் வரலையாண்ணா அன்னைக்கு?
ஆ, வரல, சாய்க்கு வரல.
சரி.
தோரணைக்கு தான் இது. வாங்க, சந்தை வியாபாரம் கிளீன் ஆகி வியாபாரங்கள் கம்மி.
ஆ ஆ, அப்படியா?
ஆமாம், வியாபாரம் இல்லை.
இது எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
இது 14,000 வாங்கியிருக்கு.
வாங்கி 14,000.
14,000.
எத்தனை பல்லுண்ணா?
4 பல்லு.
4 பல்லு. சரி சரி. உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட 35 கிலோ இருக்கும்.
35 கிலோ. கிலோ அப்போ 500 ரூவா தான் விழுதா?
ஆமாம், எடைக்கு 500 ரூபா தான் அவ்வளோது.
ஆ, சரி சரி. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
வரல வியாபாரத்துக்கு தான். யாரும் கேட்டால் ஒரு கோயில் குளத்துக்கு கொடுக்கறது தான்.
ஓ சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் 99 44 88 48 51.
ஆ ஆ ஆ ஆ. இந்த மாதிரி ஆடு கிடா எது வேணாலும் வாங்கிடலாம்.
வாங்கலாம் வாங்கலாம். நம்ம ஏரியாவில் உண்டு. எங்களுக்கு பாவூர் சத்திரம்.
ஆ. அண்ணா, இந்த ஆடு, இது ஆடு எத்தனை பல்லுண்ணா?
ஆடு 6 பல்லு,
6 பல்லு. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ரெண்டு மாதிரி, ஒன்று கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
ஆ, ஓ, 2 கிடா குட்டி ஆடு. எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
13 ரூபா.
13,000. வளர்ப்புக்கா விற்கிறக்கா?
வளர்ப்புக்கு வளர்ப்பு.
வளர்ப்புக்கு. எத்தனை வருஷம் வளர்ப்பீண்ணா?
ஆடு சேர்த்துக்கிட்டு இருக்கேன் வளர்க்கறதுக்கு.
அப்படியா? சரி சரி.
ஆமாம், சந்தை சரிம்மா, ரெண்டு ரெண்டு ஆடை வாங்கிட்டேன்.
ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
இன்னைக்கு சௌரியம் தான் ரேட்டு.
ஆ
ஆமாம்,
ஆ, சௌரியம் தான், வாங்கலாம்.
ரேட்டு சௌரியம் தான். ஆமாம்,
2 கிடா குட்டியாண்ணா?
ஒன்று கிடாய் ஒன்று பொட்டை.
ஆ, சரி சரி.
வாங்கணும் அந்த கிடா வாங்கலாம்.
ஏன்னா இந்த ஆடு ரெண்டு குட்டி எவ்வளோ சொல்கிறீண்ணா?
16.
17,000மா? சரி சரி. எவ்வளோ கேட்காங்கண்ணா?
வாங்கியிருக்கேன்.
17,000த்துக்கு வாங்கியிருக்கீங்களா? வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா? எந்த ஊருக்குண்ணா?
சன்னல்பட்டிக்கு.
எங்கே?
சன்னல்பட்டி.
சென்னல்பட்டி பக்கத்தில். அண்ணா ரெண்டு குட்டி கிடாவா?
ஆமாம், ரெண்டு கிடாய் மாதிரி.
ரெண்டு கிடா மாதிரி. இது எத்தனை பல்லுண்ணா ஆடு?
பல்லு பார்க்கல, முடிச்சிருந்தது வாங்கியாச்சு.
ஆ ஓ சரி சரி. 17,000. சரி, வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
ஆமாங்க, கொஞ்சம் நெளிச்சல் ஆடு தான், அப்போ எந்திரிச்சிரும்.
சரி. ஆ அப்படியா?
கொஞ்சம் நெளிச்சல் ஆடு தான், எந்திரிச்சிரும்.
ஆ சரி. குட்டி பிடிச்சிருந்தோ?
ஆமாம், குட்டி ரெண்டு கிடா மாதிரி இல்லை.
ஆ ஆ சரி சரி. அதே ஒரு ரேட் ஆகி போச்சு என்ன?
ஆமாங்க, ஒரு 6 மாதம் வளர்த்தா போதும்.
சரி சரி. இது உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா ஆடு?
என்ன போ இடம் 10 ரூபா 10 கிலோ இருக்குமே, 10 கிலோ தான் இருக்கும்.
எடை எவ்வளோ இருக்கும் உயிரெடை? அவ்வளோதான் இருக்கும்.
ஈன குட்டி இல்லை.
சரி சரி. ஆ சரி. ரெண்டு குட்டி வாங்கினாலே இன்றைக்கி 6 ரூபா 7 ரூபா ஆச்சுல்ல அண்ணா? அதை கணக்கு பண்ணிக்கிட்டியா அண்ணா? சரி.
சரி.
இந்த ஆடு எவ்வளோ சொல்கிறீங்க?
14 ரூபா சொன்னேன்.
14,000.
14.
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. உயிரெடை எவ்வளோ இருக்கும்?
உயிரோட 40 கிலோமீட்டர் வரும்.
40 கிலோ.
ஆடு நல்லா கால் வாரியான ஆடு.
ஆ வளர்ப்புக்கு ஏற்றதா?
நான் ஐயா கேட்காம எவ்வளோ கேட்காம தெரியல, கேட்போம்.
என்ன செய்யணும்?
11 ரூபாய் கேட்காம அப்படி கட்டாது.
11 கேட்க அதுக்கு நிற்காது. அப்படி ஆகாது இல்லாங்க.
பொருள் நல்ல பொருள். 11 ரூபாய் தர மாட்டேன்.
அவர் 10 ரூபாய்க்கு கேட்காரு.
அது கேட்கட்டு. ஆடு எத்தனை ஆடு?
ஓட்டும்
ஆனால் 2 குட்டி போட்டு வளர்த்தா போதும், ரொம்ப வேண்டாம்.
ஓட்டு 10 ரூபான்னு 11 ரூபான்னு ஓட்டு 11 ரூபான்னு போட்டோம் ஓட்டப்பா.
11 இல்லை, 11க்கு வராது. இன்னொரு கடை.
ஏன் அதுக்கு நிற்காதுப்பா.
நான் என்ன செய்யட்டு? 13 ரூபாய் கேட்ட ஆடு. நீங்க சந்தோஷமா கொண்டு போங்க, கொண்டு போங்க.
கையில பிடி சொல்ல 11 ரூபா போ போட்டோம் ஓட்டம் வழக்கட்டு கொண்டு போய் கொடு.
ஏன் ரொம்ப போட்டு குறைக்காதங்க.
கட்டு அதில் கட்டு
11 ரூபாய் கேட்காவ. சரி வழக்கட்டு கொண்டு போங்க.
போ வழக்கு.
12 ரூபாய் கேட்ட ஆடு தான் நீங்கள் 11 ரூபாய் கேட்க. 500 மணி சேர்த்தாங்க, 12 தாங்க.
அதெல்லாம் ஒப்பேராது.
அந்த கயிறு வேணும்னா கயிறு,
கயிறு இதில் என்ன கயிறு இருக்கு? இதில் இந்த கயிற்றை போட்டு கேட்க
அது கயிறு வேணும். ஐயா வேற கயிறு போட்டு கயிறு மாற்றணும், அந்த கயிறு வேணும்.
இதில் குட்டி எடுத்து வள பொட்டை குட்டி எடுத்து என்ன அது நல்லா இருக்கும். குளிப்பாட்டா மக்காம கிடக்கு.
ஏன் எடுத்துட்டுமா?
ஏன்னா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா?
நாங்கள் ரெட்டியார்பட்டியா.
இங்கே பக்கத்துலேயா?
ஆமாம், வளப்பு தான்.
வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா? ஆ சரி சரி.
ஆமாம், அது இல்லையா ஐயர் தான் கேட்கணும்.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா? ஆ சரி சரி. உங்களுக்கு லாபமாண்ணா?
எனக்கு லாபமாக நஷ்டமாக வாங்கியிருக்கு.
ஆ
11.
நிறைய ஆடு வாங்கிட்டு போறியா?
ஆமாம், நிறைய இடம் அங்கே ஃபங்க்ஷன் இருக்கு.
எங்கண்ணா?
ஆலங்குளம்.
ஆலங்குளம்.
ஆமாம்,
சரி சரி. நல்ல கறியாக கொடுக்கணுண்ணா.
சூப்பர் கறியாக கொடுக்கணும்னு கொண்டு வரோம்.
ஆ சரி. ஒரு ஆடு எவ்வளோ கிரையம் முடிஞ்சுண்ணா?
ஒரு ஆடு 6500 ரூபா கரையம் தான்.
6500.
ஆமாம்,
ஆ சரி சரி. அப்போ அங்கே விலை குறைச்சி எடுத்துட்டீங்களா ரேட்டு?
சீப்பு சந்தை,
சின்ன சந்தை வந்து சீப்பாக இருக்கு.
வெள்ளை சௌரியம், வேலை சௌரியம்.
ஆ சரி சரி.
விலை சௌரியம் ஆடு.
அதனால
ஆ சரி.
ஆமாம், ஆட்டை பாருங்க, 3 ஆடு 6500 ரூபா கரையம் தான்.
இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு வாங்கியாச்சு, கொண்டு போயாச்சு. போட்டு போட்டு விடு அங்கே போட்டு.
5 ஆடு 6 ஆடு இருக்கு.
ஆ சரி சரி. இது உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
இப்போ அப்போ உடனே
உயிரிட 20 கிலோ இருக்கும்.
20 கிலோ இருக்கும். வந்ததுக்கு லாபமா?
இன்னைக்கு வந்ததுக்கு எதிர்பார்க்க
கிடைச்ச வரைக்கும் லாபம்.
ஆ சரி சரிண்ணா.
போட்டு இன்னைக்கு சந்தை சீப்பு. இந்த ஆடு எதுவும் தருமா? 6500 வருது. வீட்டில் வாங்க முடியுமா?
எடுக்கல அங்கே பேசலாம்.
நீ தான்
பேட்டி தான் தரணும்.
அண்ணா எத்தனை கிடா வாங்கியிருக்கியா?
நாங்கள் 35.
30 கிடா.
ஆமாம், சரி, கல்யாண வீட்டுக்கு.
என்ன விசேஷம்ண்ணா? கல்யாண வீட்டுக்கா? எங்கண்ணா?
நாகர்கோவில்.
நாகர்கோயில். ஒரு கிடா எவ்வளோ உயிரிடம் இருக்குண்ணா?
உயிரோட 35 கிலோ வரும்.
35 கிலோ.
சைஸு கண்டு 25, 30, 35 இந்த மாதிரி வரும்.
ஆ சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா ஒரு கிடா?
17 ரூபா கரையும் சொன்னார்.
ஆ நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சியா?
நாங்கள் 13 ரூபா கரையுது.
13,000.
ஆமாம், உயிரோட 35.
உயிரிட? ஆ அப்போ கிலோ?
ஆமாம், கிலோ வந்து ஒரு 17 கிலோ 18 கிலோ வரும்.
ஆ சரி சரி. ஓகே. அப்போ நமக்கு கறி 500 ரூவா விழுமா?
850 ரூபா ஆயிரம்.
750 ரூபா.
850, 850.
ஆ, 850 ரூபா.
850 ரூபா. ஆயிரம். ஆமாம்.
ஆனால் நல்லா நாட்டுக்கிடா அப்படி சொன்னால் கறி டேஸ்ட்டாக இருக்கும்.
நாட்டு வீடு, நாட்டு வீடு. ஆமாம். ஆமாம்.
அதனால் பார்த்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, வேண்டிய பார்ட்டியா?
வாங்கி. ஆமாம்.
ஆ, அதனால் நல்ல கறியாக கொடுக்கணும்.
ஆ ஆமாம், அந்த மாதிரி.
அதனால் இங்கே வந்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
நாங்கள் வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 50 86 83 62.
ம் ம். ஆ, இந்த மாதிரி கல்யாண வீட்டுக்கு விசேஷத்துக்கு கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். ஆமாம்.
நல்ல நாட்டு கிடாவாக பார்த்து கொடுப்பியா?
ஆமாம்.
உங்களுக்கு அனுபவம் எத்தனை வருஷம்ண்ணா?
அனுபவம் 35 வருஷமாக அனுபவம்.
ஆ, அதனால் பார்த்து தெளிவாக வாங்குவியா அப்படி சொன்னேன்.
வாங்குவோம். ஆமாம்.
ஆ, சரி.
ஆமா, வாட்சி தட்டலாம்.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா ஆடு?
எதுண்ணா
இந்த ஆடு
10,000 ரூபாய்க்கு வாங்கினோம்.
10,500.
குமாடி
அது எத்தனை பல்லுண்ணா?
ஆ பல்லு பரம் சரி
எத்தனை பல்லு? சரி, கறி கடைக்கு போமா?
இறைவி வளர்ப்புக்கும் போகாது.
ஆ சரி.
ஏன்னா இந்த இருக்குல்ல தான்.
10,500.
ஆ
உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரிடலாம் அது 30 35 கிலோ தாண்டி வரும்.
ஆ, 35 கிலோ வரும் அண்ணா. சரி சரி. வாங்கினவங்களுக்கு லாபமா?
ஆ வாங்கலாம். ஆமாம், பார்த்தா நாங்கள் எடுத்திருக்கோம்.
ஆ, நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், எங்களுக்கு 10 500 கிடச்சா.
சரி சரி. இந்த ஆடு வேணால் நீ உங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஆ
ஃபோன் நம்பர்
என் ஃபோன் நம்பர்.
சொல்லுங்கள்.
ஒரு வீடியோ பிடிக்காது.
82 20 69 39 71.
ம் ம் ம். ஆ, இந்த மாதிரி ஆடு வேணால் கூட ஒரு 1000 ரூபா வச்சு கொடுத்துருவீங்களாண்ணா?
ஆமாம்மா, ஆட்டுக்கு 500 கொடுத்துருவோம்.
500 வச்சு கொடுத்துருவீங்க. யாராவது கறி கடைக்காரங்க வேணால் மொத்தமாக வாங்கிடலாம்.
மொத்தமாக வாங்கிடலாம்.
ஆ ஆனால் அதுக்கு வச்சு கொடுக்க மாட்டோம்.
ஆ சரி.
நாங்கள் மேய்க்க வேண்டிய இருக்குல்ல.
ஆ ஆ சரி.
ஆட்டுக்கு 500.
ஆ சரி சரி.
குறப்பா.